ஹாய் guys, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Maths Guru Tamil. எனக்கு ladder ஃப்ராக்ஷன்ல இருந்து சிம்பிளிஃபிகேஷன் அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு கொஷனை எப்படி ஈஸியாக ஒரு நிமிஷத்துக்குள்ள சால்வ் பண்ணலான்றதை பார்க்கலாம். இதில் பாருங்க, இது மைனஸ்ல இருக்கு, இது சேம் கான்செப்ட் ப்ளஸ் மாதிரி தான். ஃபர்ஸ்ட் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த ஒன் பை ஃபோர் அப்படி எழுதிக்கிங்க. ஒன்று ஃபஸ்ட்டும் அடுத்து நாலு செகண்ட் எழுதிக்கோங்க. ஓகேவா? லெஃப்ட் சைடில் எத்தனை ஒன்று இருக்குன்னு பாருங்க. எத்தனை ஒன்று இருக்குது? நாலு இருக்கா? ஒன்று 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 ஒன்று, இந்த மாதிரி நாலு எழுதி இது எல்லாமே மைனஸ். ஓகேவா? ஸோ இப்போ என்ன பண்ண போறீங்க அப்படின்னா ஜஸ்ட்டு நாலுலேருந்து ஒன்று மைனஸ் பண்ண போறீங்க. ஓகே, நாலு மைனஸ் ஒன்று is equal to என்னது? மூணு. அதே மாதிரி இதுலேருந்து மைனஸ் பண்ண போறீங்க. மூணு மைனஸ் நாலு is equal to minus ஒன்று. அகைன் இதிலேருந்து மைனஸ் பண்ணீங்க அப்படின்னா மைனஸ் ஒன்று மைனஸ் மூணு is equal to minus நாலு. அகைன் இதுலேருந்து இதை மைனஸ் பண்ணுங்க, மைனஸ் நாலு மைனஸ் ஒன்று, அப்போ என்ன கிடைக்கும்? மைனஸ் மூணு. ஸோ கடைசியாக எனக்கு கிடைக்கிறது என்னது? இதுதான். ஸோ மைனஸ் மூணு டிவைடட் பை மைனஸ் நாலு. ஸோ இங்கே இந்த கொஸ்டினோட ஆன்சர் வந்து த்ரீ பை ஃபோர். ஓகேங்களா? அப்போ கீழே இருக்க கொஸ்டினோட ஆன்சரை கமெண்ட்ல போடுங்க பார்க்கலாம். Thank you, bye bye.